Hi students, welcome to our channel. இன்றைக்கி ninth standard Mathsல example seven point nine அதோடது வேல்யூம் ஆஃப் கியூபாய்ட்னா என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? வேல்யூம் ஆஃப் the கியூபாய்டுடைய ஃபார்முலா என்னன்னா V is equal to volume எப்பவுமே வியில் தான் நம்ம டெனோட் பண்ணுவோம், L into B into H. ஓகேவா? இதுதான் உங்களுடைய கியூபாய்டு. கியூபாய்டு அப்படி அதாவது வேல்யூம் அப்படின்னா கன அளவு. கன அளவு அப்படின்னா அதோடைய டோட்டல் வெயிட் இருக்குல்ல, அப்போ டோட்டல் வெயிட் தான் நமக்கு அதை கன அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாத்தையுமே நம்ம மல்டிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கன அளவு அப்படின்னா ஒரு வெயிட் இருக்குது அப்படின்னா அதோடைய கன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஸோ இப்போ இது இருக்குது அப்படின்னா இதோடைய கன அளவு கனம் இது எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே என்ன பண்ணுவோம், இதை அப்படியே முழுசாக தூக்கி தானே வெயிட் மிஷினில் போடுவோம். ஸோ அப்படின்னா அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த L into B into H, இந்த எல் இன்ட்டு பி அப்படிங்கிறது என்னது, கீழே இருக்கக்கூடிய பேஸுடைய ஏரியா. அப்போ இதை நம்ம அப்படியும் எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ எல் இன்ட்டு பி எப்படி எழுதிக்கலாம், cuboid's base area into H. Volume is equal to, இப்படியும் ஒரு கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு கொஷின் பின்னாடி வரும், நான் சொல்கிறேன். L into B into H தான் இதோடைய ஃபார்முலா. இன்னொரு கொஷின் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு கியூபாய்டுடைய பேஸ் ஏரியா கொடுத்துட்டு ஹைட்டு கொடுத்துட்டு வேல்யூம் கேட்பாங்க. அப்போ நம்ம முழிக்கக்கூடாது. ஸோ இப்போ பேஸ் ஏரியான்றது எல் இன்ட்டு பி தான். ஸோ பேஸ் ஏரியா கொடுத்தாங்கன்னா அதை எல் இன்ட்டு பிக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணி ஹெச் கண்டுபிடிச்சிடணும். ஓகேவா? ஸோ ஃபார்முலா அப்படின்னு சொல்லக்கூடியது V is equal to L into B into H. ஒரே ஒரு சம்மில் மட்டும் இந்த மாதிரி ஒரு சம்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம். ஓகேவா? Example seven point nine என்ன கொடுத்துருக்காங்க, the length, breadth and height of the cuboid is one twenty metre, ten centimetre and eight centimetre கொடுத்துருக்காங்க. ஃபைண்ட் the volume அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே என்ன கொடுத்துட்டாங்க, லென்த்து கொடுத்துட்டு பிரெத்து கொடுத்துட்டு ஹைட்டு கொடுத்துட்டு அவங்க உங்களுக்கு வேல்யூம் ஆஃப் the cuboid வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா லென்த் எடுத்து எழுதிக்கோங்க. So given that length is equal to, length என்னது எல். ஓகேவா? எல்லுடைய வேல்யூ ஒன் டுவெண்ட்டி மில்லி மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது சென்டிமீட்டரில் இருக்குது, இது சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போ நம்ம இதை என்ன பண்ணணும், மில்லி மீட்டரில் இருக்கிறதுல சென்டிமீட்டரில் மாற்றணும். ஓகேவா? We know that, we know தட்னா நமக்கு தெரியும் சென்டிமீட்டர் டு மில்லிமீட்டர் மாத்திர ஃபார்முலா என்ன, ஒரு centimetre equal to ten millimetre. ஓகேவா? இதுதான் இதோடைய ஃபார்முலா. இதுல இருந்து தான் நம்ம இந்த ஃபார்முலா எடுக்க போகிறோம். நமக்கு ஒரு மில்லிமீட்டர் தான் தேவை. ஸோ டென் மில்லிமீட்டர் தேவையில்ல. ஸோ இந்த டென்னை இங்கிட்ட டிவைடரில் கொண்டு வந்துடும். So one by ten centimetre is equal to one millimetre. அப்போ one millimetre is equal to one by ten centimetre. ஒரு மில்லிமீட்டரில் கொடுக்கறத சென்டிமீட்டரில் மாற்றணும்னா டென்னால் டிவைட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். நமக்கு ஒன் டுவெண்ட்டி மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதை சென்டிமீட்டரில் கேட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒன் டுவெண்ட்டியை டென்னால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடச்சிரும், சென்டிமீட்டர் கிடச்சிரும். ஸோ இது ரெண்டையும் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆச்சுன்னா டுவெல் சென்டிமீட்டர். அப்போ லென்த் எவ்வளோ கிடச்சிருச்சு நமக்கு, டுவெல் சென்டிமீட்டர். அடுத்து பிரெத்து கொஷினில் டென் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, ஹைட்டு வந்து எயிட் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வேல்யூம் கண்டுபிடிக்கலாம்ல. So volume of the cuboid ஃபார்முலா இப்போ தான் படித்தோம், L into B into H. ஓகேவா? ஸோ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், twelve into ten into eight. எப்போவுமே டென்த்து டேர்ம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதை பெரிய நம்பரோட மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஒன் டுவெண்ட்டி இன்டூ எயிட். ஓகேவா? டுவெல் இன்டூ எயிட் எவ்வளோ வரும் நமக்கு? நைன்ட்டி சிக்ஸ். ஓகேவா? ஸோ நைன்ட்டி சிக்ஸ் இங்கே ஒரு ஜீரோ போட்டிங்கன்னா சென்டிமீட்டர் கியூப். இது வரைக்கும் நம்ம ஏரியா பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏரியாவை பொறுத்த வரைக்கும் சென்டிமீட்டர் ஸ்கொயர் போடணும். ஓகேவா? ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஸ்கொயர் யூனிட்னு படிச்சிருக்கோம். இங்கே கியூப் கேட்டிருக்கனால கியூப் யூனிட், கியூப் யூனிட்னா சென்டிமீட்டர் கியூப்னு போடணும். இதை மறக்காமல் போட்டுருங்க. ஓகேவா? ஸோ அடுத்து என்ன கேட்டிருக்கு அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? Find the volume of ten cuboid. நான் அதை எழுதலை, sorry. Find the volume of ten கியூபாய்டுக்கு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம வே ஒரே ஒரு கியூபாய்டுடைய வேல்யூமை கண்டுபிடிச்சாச்சு. அப்போ பத்து கியூபாய்டுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? டென்னால் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பத்து கியூபாய்டுக்குள்ளதை கண்டுபிடிக்கலாம். So volume of ten cuboid என்ன பண்ணணும்? ஸோ பத்து இன்டூ நைன் சிக்ஸ் ஜீரோ. ஓகேவா? ஸோ இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணி போடுறோங்க. இதுதான் இதோடைய ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.